Hello friends, இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ சென்னை சௌகார்பேட்டோட விளாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சௌகார்பேட்டை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மின்ட்டு ஸ்ட்ரீட்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இங்கே ஃபுல்லுமே நார்த் இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க இங்கே. அது இல்லாமல் ஜெயின் டெம்பிள், இந்து டெம்பிளான கந்தக்கோட்டம் எல்லாமே இங்கே இருக்கும். மெயினாக இது வந்து பிஸ்னஸ் ஏரியா. இங்கே எல்லா பொருளுமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஜவுளி ரிலேட்டட் திங்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து சீப் அண்ட் ப்ரைஸில் பெஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்கும். இந்த லஸ்ஸி ஷாப் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு யூடியூப்பில் ட்ரெண்டிங்கான லஸ்ஸி ஷாப்பு. இது வந்து ஃபுல் கிளாஸே வந்து 180. அது அவ்வளோ குடிக்க முடியாது, ரொம்ப பெருசாக இருக்கும். ஆஃப் கிளாஸ் வந்து 90 ருபீஸ். அவ்வளோ ஒரு டேஸ்டியான லஸ்ஸி இது. இந்த சைடு வந்தீங்கன்னா அந்த லஸ்ஸி வந்து மஸ்ட் ட்ரை இது. அந்த அளவு வந்து ஒரு நல்ல டேஸ்டியான லஸ்ஸி. இங்கே லஸ்ஸி மட்டும் இல்லாமல் இந்த சாட் ஐட்டம் எல்லாமே அதுவும் வந்து நல்ல சீப்பாக இருக்கும். நிறைய வந்து வெரைட்டி இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த அளவு சாட் ஐட்டம் இருக்கும் நம்ம லோக்கல் ஷாப்பில் இருக்கிறதோட. இங்கே இந்த லஸ்ஸி ஷாப் பேர் வந்து அன்மோல் லஸ்ஸி இது. இங்கே டூ வீலரில் போகிறது ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான காரியம். ஏன்னா அந்த அளவு டிராஃபிக் இருக்கும் இங்கே பிஸ்னஸ் ஏரியான்றதுனால. நீங்கள் அப்படி வராமல் இருந்தீங்கன்னா டூ வீலர் எங்கன்னா பார்க் பண்ணிவிட்டு நடந்து வந்தீங்கன்னா தான் ஒரு ஃப்ரீயாக வந்து ஷாப்பிங் பண்ண முடியும். ஸோ டே விட ஈவினிங்கில் வந்து ரொம்ப க்ரௌடு இருக்கும் இங்கே. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மின்ட்டு ஸ்ட்ரீட்டில் ஸ்டார்ட் ஆகி நிறைய கோவிந்தப்ப நாயக்கர் செட்டி ஸ்ட்ரீட்டு, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரீட் இருக்கும் இங்கே. ப்ரொவிஷனுக்கு ஒரு தனி ரோடு, அதே மாதிரி ஜவுளி ஐட்டம், ஸ்டேஷ்னரி, எலக்ட்ரிக்கல்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து ரோடு அப்படியே ஒன்றுத்துக்கு ஒன்று கனெக்ட் ஆகும். எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் இங்கே ரொம்ப சீப்பாக இருக்கும். நிறைய பேர் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஷாப். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.